வாழ்க வளமுடன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எந்தவித மேக்கப்பும் இல்லாமல் நாள் முழுவதும் அழகாக, பிரைட்டாக, கலராக, க்ளோயிங்காக நல்லா சூப்பராக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? 10 வயசு குறைஞ்சி இளமையாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு எங்களோட herbal face pack powder use பண்ணுங்கள். ஹெர்பல் ஃபேஸ் பேக் பவுடருங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க, மூலிகை குளியல் பொடி. மூலிகை குளியல் பொடி நாங்கள் எப்படி தயாரிக்கிறோம்னு பார்க்கலாம் வாங்க.
பச்சை பயிறு, இது பார்த்திங்கன்னா மைசூர் பருப்புன்னு சொல்லுவாங்க. இதை பார்த்திங்கன்னா ஸ்கின்னுக்கு நல்லா க்ளோயிங் கொடுக்குங்க. ஸ்கின்னை வந்து நல்லா கலராக வச்சுக்கும், ஸ்கின் கலரை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும், ஷைனிங் கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ரோஜா பூ. ரோஜா பூ பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஸ்கின்னுக்கு ஒரு கலர் கொடுக்குங்க, நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து நன்னாரி வேர். நன்னாரி வேர் வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. அடுத்தது இது பார்த்திங்கன்னா கார்போக அரிசி. கார்போக அரிசி பார்த்திங்கன்னா ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லதுங்க. இது வந்து டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா மகிழம்பூ. மகிழம்பூ பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஸ்மெல் கொடுக்கும் ஸ்கின்னுக்கு. ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. நமக்கு வேர்வை ஸ்மெல் வராமல் நம்ம ஸ்கின்னை வந்து பாதுகாக்கும். அடுத்தது கோரைக்கிழங்கு. கோரைக்கிழங்கு ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லதுங்க. அடுத்தது வெட்டிவேர். வெட்டிவேர் வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. இதை யூஸ் பண்ணுறது மூலிமா நம்ம பாடி வந்து ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும், உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். அடுத்தது வசம்பு. வசம்பு பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. இதை யூஸ் பண்ணுறது மூலிமா நம்ம ஸ்கின்னுக்கு ஒரு நல்ல கலர் கிடைக்கும். அடுத்தது வந்து மஞ்சிஸ்டாங்க. இது வந்து பழமையான ஆயுர்வேத அழகு சாதன பொருள். இந்த மஞ்சிஸ்டா யூஸ் பண்ணுறது மூலிமா நமக்கு கருவளையம், டார்க் பேச்சஸ், கருந்திட்டுகள் இதெல்லாமே வந்து நமக்கு இது பார்த்திங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் கிழங்குங்க. இது வந்து கஸ்தூரி மஞ்சள் பவுடர். இது கூழாங்கிழங்கு. இதை யூஸ் பண்ணுறது மூலிமா பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்கின்னுக்கு நல்லா க்ளோயிங் கிடைக்குங்க. ஸ்கின் கலரை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். ஸ்கின்ல இருக்கிற அந்த கருந்திட்டுக்கள், டெட் செல்ஸு, கருவளையம் இது எல்லாத்தையுமே வந்து நமக்கு கம்மி பண்ணி கொடுக்கும். நாளடைவில் அது மறைஞ்சிருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆவாரம்பூ. ஆவாரம்பூ பார்த்திங்கன்னா ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லதுங்க. ஸ்கின்ல இருக்கிற தொற்று கிருமிகளெல்லாம் அழிக்கிறதுக்கு ஆவாரம்பூ ரொம்ப யூஸாக இருக்குது. ஆவாரம்பூ யூஸ் பண்ணும்போது முகத்தில் இருக்கிற முகப்பருக்கள், தேமல், அலர்ஜி இந்த மாதிரி வராமல் பாதுகாக்குங்க. அடுத்தது ஸ்கின்னு வந்து க்ளோயிங்காக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம செம்பருத்தி பூவை யூஸ் பண்ணுறோம். செம்பருத்தி பூ பார்த்திங்கன்னா ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோயிங்காக வைக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆரஞ்சு தோல். ஆரஞ்சு தோல் நம்ம ஃபேஸ் பேக் பவுடரில் யூஸ் பண்ணும்போது ஃபேஸுக்கு வந்து ஃபேஷியல் பண்ணால் என்ன எஃபெக்ட் இருக்குமோ அந்த எஃபெக்ட்டு இந்த ஆரஞ்சு தோல் யூஸ் பண்ணும்போது இருக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வேப்பிலை. வேப்பிலை பார்த்திங்கன்னா ஒரு கிருமி நாசினின்னு உங்களுக்கே தெரியும். இந்த வேப்பிலை யூஸ் பண்ணும்போது நமக்கு ஸ்கின்ல இருக்கிற கிருமிகள், அதாவது அந்த பிம்பிள்ஸ்னால கிருமிகள் இருக்கும், வேர்வை கிருமிகள், இந்த மாதிரி கிருமிகள் நம்ம ஃபேஸில் இருக்கும்போது அந்த கிருமிகளையெல்லாம் வந்து அந்த வேப்பிலை வந்து கிருமியோட தொற்று நம்ம தாக்காமல் இது பாதுகாக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அதிமதுரம்.
அதிமதுரம் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னுக்கு ஒரு நல்ல டைட்னஸ் கொடுக்குங்க. இது யூஸ் பண்ணோம் ஸ்கின்ல இருக்கிற ஓப்பன் போர்ஸ் எல்லாம் மறைய வைக்குங்க. ஸ்கின்னு டைட் ஆகும்போது ஓப்பன் போர்ஸ் எல்லாம் நமக்கு ரெடியூஸ் ஆகிடுங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து முல்தானி மெட்டி. இது வந்து ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. ஸ்கின்னுக்கு க்ளோயிங் கொடுக்கும். நம்ம ஸ்கின்ல இருக்கிற ஆயில் பிசு பிசுப்பு இருக்குங்களா, அந்த பிசு பிசுப்பு இல்லாமல் நம்ம ஸ்கின்னை ட்ரையாக நல்லா க்ளோயிங்காக வச்சுக்கும். அதுக்காக இந்த முல்தானி மெட்டி யூஸ் பண்ணுறோங்க. இப்போது இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிஷினில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்து எப்படி இருக்குன்னு காட்டுறேங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மூலிகை எல்லாத்தையும் நல்லா மிஷினில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இதை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதில் ஒரு 2 ஸ்பூன் குளியல் பவுடர் எடுத்துக்கணும். மூலிகை குளியல் பவுடருங்க. இதில் நம்ம நார்மலாக வாட்ரு யூஸ் பண்ணியே வந்து கரைச்சிக்கலாம். இதை பார்த்திங்கன்னா இப்படி நல்லா சர்க்குலர் மோஷனில் இப்படி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ்லேருந்து ஒரு 10 மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் விட்டுருங்க. ஃபேஸுக்குன்னா நீங்கள் ஒரு 20 மினிட்ஸ் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு அது காயிற வரைக்கும் வெயிட் பண்ணணுங்க. நல்லா 5 மினிட்ஸ் இப்படி ஸ்க்ரப் பண்ணியாச்சுங்க. சர்க்குலர் மோஷனில் நல்லா 5 மினிட்ஸ் இதை வந்து இப்படி மசாஜ் பண்ணிவிட்டு இப்போ உங்களுக்கு லைவாகவே நான் வாஷ் பண்ணி காட்டுறேன். இந்த கைக்கும் இந்த கைக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு நீங்களே பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ க்ளோயிங்காக இருக்குன்னு தெரியுதுங்களா? இந்த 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 கை ஃபுல்லாக எவ்வளோ க்ளோயிங்காக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து அப்ளை பண்ணாமல் வச்சுருக்கிறதுனால இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு லைவாகவே ரிசல்ட் காட்டுறேன் பாருங்கள். ஒரு 5 மினிட்ஸ் தான் ஸ்க்ரப் பண்ணியிருப்பேன். ஆனால் எவ்வளோ ஷைனிங்காக எவ்வளோ க்ளோயிங்காக கலர் பாருங்கள். நல்லா இந்த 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 கை வலது கை விட்டு இந்த இடது கை பாருங்கள் எவ்வளோ கலராக இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கும் இந்த மாதிரி ஸ்கின் கலர் நல்லா இம்ப்ரூவ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா எங்களோட ஹெர்பல் ஃபேஸ் பேக் பவுடர் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இது வந்து மூலிகை குளியல் பொடிங்க. Thank you.